எல்லாருக்கும் வணக்கம். நான் யாருன்னு உங்கள் எல்லாருக்கும் தெரியும். இன்னைக்கு ஒரு ப்ரோக்ராமுக்கு சீஃப் கெஸ்ட்டாக கூப்பிட்ருக்காங்க. அதனால தான் இன்னொரு கெட்டப்பில் கிளம்பிட்டு இருக்கேன். ஏன்னா தொப்பிலாம் போட்டிருக்கேன்னு பார்க்குறீங்களா? தொப்பி போட்டால் தான் அந்த கேரக்டர் வரும். ஒரு நிமிஷம் நில்லுங்க. அது மட்டும் இல்லை, இந்த கேரக்டருக்கு இந்த ஒரு கிளாஸை போட்டால் தான் ரொம்ப கிளாஸாக இருக்கும். அதனால் கிளாஸை மாட்டியாச்சு. இப்போ எங்கே போகிறோம் அப்படின்னா, நம்ம அந்த சீஃப் கெஸ்ட்டாக கூப்பிட்டுருக்க இடத்துக்கு தான் போக போகிறோம். அது என்ன ஏதுன்னு நான் போயிட்டு ரொம்ப விரிவாக சொல்கிறேன். கண்டிப்பாக மறக்காமல் நம்ம வீடியோ ஃபாலோ பண்ணுங்கள். தொடர்ந்து நம்ம வீடியோ வந்துக்கிட்டே இருக்கும். இன்னையிலேருந்து வீடியோ ஸ்டார்ட் ஆயிடுச்சுன்னு வச்சுக்கோங்க. நம்ம ஸ்பாட்டுக்கு போயிட்டு என்னங்கிற கவர் பண்ணி காமிக்கிறேன். நம்ம ஏன் ரொம்ப நேரமாக இப்படி கட்ட குரலில் பேசிக்கிட்டு இருக்கோம் அப்படின்னு உங்களுக்கு எல்லாருக்கும் ஒரு சந்தேகம் வரும். ஏன் ரொம்ப குளோஸாக போவீங்கன்னா பார்க்குறவங்க பயப்படுவாங்க. கொஞ்சம் தள்ளி எடுங்க. ஏன் இந்த கண்ணாடியை அடிக்கடி கழட்டி மாட்டேன் அப்படின்னா, இது போட்டால் தான் அந்த வாய்ஸ் வரும். ஆமாம், அதனால தான் கண்ணாடி அடிக்கடி போட வேண்டியிருக்கு. இன்றைக்கி என்ன ஒரு ஃபங்க்ஷன் அப்படின்னா, மஸ்கட்டில், அதுவும் குரோம் ஆம்பி தேட்டரில் பாக்கியராஜ், அதாவது திரு பாக்கியராஜ் அவர்களும் பூர்ணிமா அம்மா அவர்களும் வர்றாங்க. அதுக்காக நம்ம வந்து அவங்கள வந்து பார்க்க போகிறோம். அந்த ஒரு ப்ரோக்ராமுக்கு இவங்கெல்லாம் சீஃப் கெஸ்ட்டாக வந்துட்டு இருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் சின்ன திரை பிரபலங்கள், சூப்பர் சிங்கர், இன்னும் பல நண்பர்கள்லாம் வர்றாங்க. அவங்களாம் பார்க்குறதுக்கு நம்ம போகிறோம். போயிட்டு உங்களுக்கும் இந்த ஒரு ஆம்பி தேட்டர் நடக்கக்கூடிய ஃபங்க்ஷனை வந்து சிறப்பாக காமிக்கிறோம். அதுக்கு தான் ரொம்ப நேரமாக அந்த மாதிரி வாய்ஸில் பேசிகிட்டே இருக்கேன். எனக்கு கஷ்டமாக இருக்குது. இதுக்கப்புறம் நம்ம பேசுகிறதெல்லாம் வேறு மாதிரி மாற்றிக்கிடுவோம். சரி, நேரா ஸ்பாட்டுக்கு போய் பார்க்கலாம்.
Together we've trained over two thousand five hundred individuals.
இவங்க
நம்ப முடியாது.
ஏய், அதெல்லாம் நம்பாத, சாதா திறமையான ஆட்கள் அந்த பக்கம்.
சரி, ஓகே, நீ இந்த பக்கம் கேட்டு பாரு.
கேட்கவா?
கேளு. எல்லாம் ஒரே குடும்பம் தான். நிறைய பேருக்கு என்ன தெரியும். ஒரு முதல் முறையா வரும்போது, இது எனக்கு முதல் முறை கிடையாது.
ஆஹா, ஆஹா.
நான் ரொம்ப நல்லா
பாடல் அப்படியே தொடங்கலாம்னு பாக்குறோம். அந்த வகையில இந்த மேடையில நம்ம ஓமன் தமிழ் குடும்பத்தில் இருக்கக்கூடிய அந்த மொட்டை மாடியில இருக்கிற அத்தனை பேரை வரைக்கும் மகிழ்ச்சி படுத்துற.